P T N cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் நடிகை குஷ்பு அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்றுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் குஷ்பு இணைந்து நடத்திய கலக்கிய திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களும் இருக்கிறது, வெற்றி தோல்வி கொடுத்த திரைப்படங்களும் இருக்கிறது. அது என்னென்ன திரைப்படங்கள் என்று தரவரிசை பட்டியலை நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படம் தான் கருப்பு நிலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஆர் அரவிந்த்ராஜன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு, ரஞ்சிதா, எம் என் நம்பியார் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு ஆக்ஷன் கலந்த சூப்பர் ஹிட் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தி நாள் திரையரங்கில் ஓடியது. மிக அருமையான ஒரு திரைப்படம். ஹெலிபேடில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரோப் இல்லாமல் தொங்கி இன்றும் மிக பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு சாதனையான ஒரு வெற்றி திரைப்படம் தான் கருப்பு நிலா. இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூலை ஏற்படுத்தி கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்த திரைப்படமாக தான் அமைந்தது. கருப்பு நிலா மிக அருமையான ஒரு நிலாவாக அமைந்தது. இந்த திரைப்படத்தோட பாடல் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக எம்ஜிஆர் அவரோட அந்த காது கேளாத வச்சு எடுத்திருப்பாங்க. அது ஒரு ரியலாகவே பண்ணக்கூடிய அளவுக்கு மிக அருமையான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது கருப்பு நிலா. இரண்டாவது திரைப்படமாக வீரம் விளைஞ்ச மண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் குஷ்பு, ரோஜா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தன்னோட தந்தை மகனுக்குள்ள ஒரு போராட்டம் மாதிரி இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்புறமாக இருப்பாங்க. தன்னோட தங்கச்சியை கொன்னவங்களை பழி வாங்குவது, அதில் காட்டில் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி சீன்கள் மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக ஒரு பிரபலமான ஒரு திரைப்படம் வீரம் விளைஞ்ச மண். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நூறு நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. பேப்பர் ஆர்டர்லாம் நம்மகிட்ட இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படத்தை நிலவர் பார்த்தா சரியாக போகலை, தோல்வின்னு சொல்லுவாங்க. தோல்வி கிடையாது. வீரம் விளைஞ்ச மண் ஒரு ஹிட் திரைப்படம் தான், ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக என்கிட்டே மோதாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபனா, குஷ்பு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. குஷ்பு அவர்கள் இரண்டாவது கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க மாமன் மகனாக. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் லவ் பண்ணுவாங்க. அந்த வழிகள்லாம் பார்த்துட்டு வேதனைப்படுவார் குஷ்பு பார்த்த உடனே. அந்த சீனில் இணைந்து நடிச்சிருக்காட்டும் இரண்டாவது கதாபாத்திரத்தை தான் குஷ்பு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாட்டு, ஃபைட்டு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. என்கிட்டே மோதாதே படம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்தது. நூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் அள்ளி குவித்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக ஒரு எளிமையான ஒரு கதாபாத்திரமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சுள்ளி சேட்டை பண்ணக்கூடிய அளவு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிம்மாசனம் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஈஸ்வரன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் முதலில் மூன்று கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை, அண்ணன், தம்பி என இரட்டையர்கள் இருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு, மந்திரா மற்றும் மந்திரா ராதிகா, அம்பிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் நல்லாயிருக்கும், மிக அருமையாக அமைந்திருக்கும். கேப்டன் விஜயகாந்தும் குஷ்புவும் அந்த ஆடுற பாட்டு. இருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சரியாக போகலை. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு நாள் தான் திரையரங்கில் ஓடி இருக்குது. வசூலும் அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் இந்த திரைப்படம் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் கொடுத்துருக்குது. மற்றபடி இந்த படத்தை தோல்வின்னு சொல்லுவாங்க, தோல்வியெலாம் அந்த திரைப்படம் கிடையாது. சிம்மாசனம் இந்த திரைப்படத்தை ஓரளவு ஆவரேஜாக பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. மூன்று வேடம் என்றாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த முத்துக்கள் போன்ற அந்த வேடங்கள் தான் இருக்கும். பெரியவர் சின்னவர் என்கிற ஒரு கதாபாத்திரத்தில் ஃபைட் சீனும் நல்லாயிருக்கும் இந்த திரைப்படம். ஆனால் சரியாக போகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை குஷ்பு அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியை எத்தனை கொடுத்துருக்கு, தோல்வியை எத்தனை கொடுத்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற எந்தெந்த திரைப்படங்களை பற்றி போடலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், சத்யராஜ் போன்ற பல நடிகர்களோட திரைப்படங்களை நான் போட்டிருக்கிறேன். இன்று நாம் கேப்டன் விஜயகாந்தருடன் நடிகை குஷ்பு அவர்கள் இணைந்து நடித்த வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.